எல்லா கவர்மெண்ட் வந்தாலும் ரோடு போடும், எல்லா கவர்மெண்ட் வந்தாலும் பாலம் கட்டும், எல்லா கவர்மெண்ட் வந்தாலும் டாய்லெட் கட்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எம்ஜிஆர் தமிழ்நாடு முழுக்க டாய்லெட் கட்டி கொடுத்துட்டாரு, பாப்பா கம்யூனிட்டி டாய்லெட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் கழிச்சு இப்போ தான் நீங்கள் டாய்லெட் கட்டவே வந்திருக்கீங்க. உங்களை டாய்லெட் கட்டுறதுக்கா பிரைம் மினிஸ்டர் ஆக்கணும்? உங்களை தண்ணி கொடுக்கறதுக்கா பிரைம் மினிஸ்டர் ஆக்கணும்? நதிநீர் இணைத்தேன் என்று சொன்னால் நீ பிரைம் மினிஸ்டர். ஒவ்வொரு வீட்டுக்கும் டேப் வாட்டர் கொடுத்தேன்னா அது சீஃப் மினிஸ்டர் பண்ணுற வேலை, பிரைம் மினிஸ்டர் பண்ணுற வேலை இல்லை. சரியா? இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தினேன் அப்படின்னு சொன்னால் அது பிரைம் மினிஸ்டர் பண்ணுற வேலை. சரியா? ரூபாயினுடைய மதிப்பை மதிப்பை வந்து உயர்த்தினேன், வே டாலருக்கு ஈக்குவலான்டா நான் இன்னைக்கு ஒரு டாலர் ஈக்குவல் டு ஒன் ருபி சொன்னீங்களா? ஒன் ருபி கூட வேணாம், ஒரு டாலர் ஈக்குவல் டு நாற்பது ரூபா சொல்லுங்கள். கொண்டாந்துருந்தீங்கன்னா நம்மளுடைய ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் இன்னைக்கு டபுள் ஆயிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் சைனாவுடைய ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் இந்தியாவை விட இரண்டு மடங்கு கம்மி. இன்னைக்கு சைனாவுடைய ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் இந்தியாவோட ஆறு மடங்கு அதிகம். த்ரீ ட்ரில்லியன் டாலர் அவன் வச்சிருக்கான், நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் வச்சிருக்கோம் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ். எட்டு மாதம் தான் சர்வ் பண்ண முடியும் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ். உங்களுக்கு வெக்கமாக இல்லை? ஒரு கவர்மெண்ட்டு ஒரு டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லிக்கிட்டு டிஜிட்டல் இந்தியாவில் ஒரு மினிமம் பேலன்ஸ் இல்லை அப்படின்னா ஐ ஃபைன் போடுவேன்னு சொல்லி கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரம் கோடியை மக்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிச்சிருக்கீங்களே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? பிரை ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கு வெக்கமா இல்லை வந்து பார்லிமெண்ட்டில் பேசுறதுக்கு? இருபத்தி ஓராயிரம் கோடியை பொதுமக்கள்கிட்ட வங்கியில் குறைஞ்சபட்ச பேங்க்கில் அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணக்கூட முடியாத ஒரு ஏழை எளிய மக்கள்கிட்ட இருந்து இருபத்தோராயிரம் கோடியை கொள்ளையடிச்சிருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லை சொல்கிறதுக்கு? நீங்கள் வந்து ஃப்ரை ஃபைனான்ஸ் மினிஸ்டர்னு பேசுறதுக்கு? அதில் எட்டாயிரம் கோடி வந்து ஏடிஎம் அஞ்சு வட்டம் தான் ஏடிஎம் எடுக்க முடியும். ஏடிஎம் அஞ்சு வட்டத்துக்கு மேலே எடுத்தீங்கன்னா அதில் எட்டாயிரம் கோடியை கொள்ளையடிச்சிருக்கீங்களே நீங்கள். எஸ்எம்எஸ் உங்களை கேட்டாங்க, நான் இவனை அனுப்ப சொல்லி எஸ்எம்எஸ் அனுப்புன்னு சொல்லி கேட்டானா, அதில் ஆறாயிரம் கோடி அடிச்சிருக்கீங்க. மொத்தம் முப்பத்தி ஐயாயிரம் கோடியை சாதாரண ஏழை மக்கள்கிட்ட இருந்து இந்த மத்திய அரசு வங்கிகள் மூலமாக கொள்ளையடிச்சிருக்கேன். அதே வங்கிகளுடைய பணம் பன்னெண்டு லட்சம் கோடியை கார்ப்பரேட்டு மோடியினுடைய நண்பர்கள் கார்ப்பரேட்டு இந்தியாவை இந்தியாவோட வங்கியில் லோன் வாங்கிட்டு ஏமாத்திட்டு ஓடி போன நீரவ் மோடி, சோக்சி, அகர்வால், விஜய் விஜய் மல்லையா, இப்படி கிட்டத்தட்ட டாப் ஹண்ட்ரடு கார்ப்பரேட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் கார்ப்பரேட் வந்து இந்த ஏமாற்றிட்டு போயிருக்கான். இத்தனை ஏமாற்றி பன்னெண்டு லட்சம் கோடி ஏமாற்றிட்டு போயிருக்கானே, அவனை என்ன நீ இடி மூலமாக நடவடிக்கை எடுத்தியா? இடி அனுப்புனீங்களா? இப்போ சாதாரண மக்கள்கிட்ட இருந்து முப்பத்தையாயிரம் கோடியை கொள்ளையடிச்சிருக்கீங்களே உங்களுக்கு. வெளிநாட்டில் போங்க, digital card, credit card, debit கார்டை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வாங்குற பில்லுலேருந்து ரெண்டு பர்சன்ட் கம்மியாக கொடுப்பான்.
இந்தியாவில் digital card, credit card, debit card use பண்ணீங்கன்னா உங்களை ஃபைன் போடுறான். இதுதான் டிஜிட்டல் இந்தியாவை ப்ரொமோட் பண்ணுற லட்சணமா? இதான் லட்சணமா? இதான் நீங்கள் கொடுக்குற இன்சென்டிவா? வெக்கமா இல்லை? முப்பத்தி ஓராயிரம் முப்பத்தி ஆயிரம் கோடியை நீங்கள் கொள்ளையடிச்சிருக்கீங்க சாதாரண மக்கள்கிட்ட இருந்து. அப்போ இதெல்லாம் தெரியாமல் இதில் எண்பது சதவீதம் இந்து, இந்த முப்பத்தாயிரம் கோடியில் எண்பது சதவீதம் இந்துக்கள் தானே. அந்த இந்துக்கள் தெரியாமல் உனக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கான். அவன் கண்ணை விழிச்சிட்டான்னா நீ இன்னைக்கு தெருவில் நிற்கணும், பிஜேபி தெருவில் நிற்கணும். அவனை அப்படி கண்ணை விழிச்சிடக்கூடாதுன்றக்காக மதம் மதம் மதம், ஜவஹர்லால் நேரு தப்பட்டார், இந்திரா காந்தி தப்பட்டார், குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், இப்படிலாம் புலம்பி நேற்று அவர் புலம்புன புலம்பல் ஒரு பிரைம் மினிஸ்டர் புலம்புன புலம்புற மாதிரியே இருந்துச்சு. ஒரு பிஜேபியுடைய தராதர சாரா நாலாந்தர அரசியல்வாதி புலம்புற மாதிரி ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து பார்லிமெண்ட்டில் பிரச்சார மேடையில் பேசுகிறார். எப்படி பேசலாம் நீ? ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன பர்பஸ்க்காக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டாந்தது கூட ஒரு குறைந்தபட்ச அறிவு வேணாமா? என்ன பர்பஸ்? மணிப்பூர் தானே பர்பஸு. மணிப்பூரை பற்றியில் சொல்லியிருக்கணும். இன்னும் ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட் என்னாச்சு? உங்கள் அமித்ஷா வந்து எல்லாத்தையும் அள்ளி தள்ளிட்டாரா? வெள்ளை அறிக்கை சமர்ப்பிச்சுட்டாரா? நாலாயிரம் ஆம்ஸை போலீஸ்லேருந்து பிடிங்கிட்டு போனானே, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இந்நேரம் டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணுமா இல்லையா க கவர்மெண்ட்டை? ஒரு நாள் இராணுவத்தை அனுப்பி இந்நேரம் அந்த கலவரக்காரர்களை அடக்கியிருக்கணுமா இல்லையா? நாலாயிரம் ஆம்ஸை நீ ரிகவர் பண்ணிட்டியா? ரிப்போர்ட்டுங்க ரிப்போர்ட் எங்கே இருக்குது? நாலாயிரம் ஆம்ஸ் ரிகவர் பண்ணியாச்சா? ரிப்போர்ட்டுங்க. குக்கின மக்கள் காலாகாலமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.